Test or endurance test அந்த மாதிரி.
ஆ ப்ரோ, இந்த பாயிண்ட் இன்னொரு தடவை சொல்லுங்க.
இல்லை ப்ரோ, எங்கெல்லாம் வந்து நீங்கள் நீங்கள் லோடு செட் பண்ணிடுறீங்க, ஓகேங்களா?
அந்த அரைவல்.
நான் வந்து ஹண்ட்ரட் யூசர்ஸ் தான் வந்து இந்த டெஸ்ட்டுக்கு ரன் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் மேக்ஸிமம் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த த்ரெட் குரூப் வந்து உங்களால் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டுக்கோ ஸ்பைக்கோ யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஸ்ட்ரெஸ்லேயும் ஸ்பைக்லேயும் என்ன பண்ணுவோம், நம்ம நடுவில் இன் பிட்வீன் the test வந்து நம்ம யூசர் லோட இன்க்ரீஸ் பண்ணுவோம், இல்லை ஹிட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் இல்லையா?
கரெக்ட். ஆமா. ம்.
அது வந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் இதை இந்த மேக்ஸிமம் லோடு செட் பண்ணுறீங்களோ அங்கே பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன்.
ஆமா.
அதை வந்து நீங்கள் லோட் டெஸ்ட்டுக்கு மட்டும் தான் பண்ண முடியும், இல்லை என்டூரன்ஸ்க்கு தான் பண்ண முடியும். ஏன்னா என்டூரன்ஸ்லேயும் லோட்லேயும் நமக்கு யூசர் லோடு வந்து இன்க்ரீஸ் ஆகாது, பெருசாக இன்க்ரீஸே ஆகாது. டுவர்ட்ஸ் the end வரைக்கும் ஒரே ஃபிக்ஸட் லோடு தான் நமக்கு மேக்ஸிமம் லோடு தான் ரன் ஆகிட்டு இருக்கும் இல்லையா? ஆனால் இப்போ அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரீ ஃபார்ம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் மேக்ஸ் இங்கே வந்து யூசர் லோட செட் பண்ணவே இல்லை இல்லையா?
ஆமா ப்ரோ.
நீங்கள் அதை நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆட் பண்ணிக்கலாம்.
கரெக்ட்
அந்த மாதிரி இடங்கள்ல வந்து இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டார்கெட் கன்கரன்சி டோட்டல் கன்கரன்சி கொடுத்துறீங்க.
ஓகே.
ஸோ இங்கே வந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஸ்பைக்கு பண்ண முடியாது. இங்கேயுமே அதே மாதிரி தான் நீங்கள் டோட்டல் அரைவல்ஸ் கொடுத்துறீங்க.
பண்ண முடியாது.
ஸோ அதுக்கு மேலே அது போகாது. த்ரெட் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டோட்டல் நம்பர் ஆஃப் த்ரெட்ஸ் கொடுத்துறீங்க, உங்களால் போக முடியாது. இப்போ ஓப்பன் மாடலுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைனமிக் ஆட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம்.
டியூரேஷன்.
இங்கே வந்து உங்களுக்கு one point of one point of இது கிடையாதுல்ல, நீங்கள் அரைவல்ஸும் இங்கே கொடுக்கல, இதுவும் கொடுக்கல.
okay.
ஸோ நீங்கள் எவ்வளோ நாள் ஆட் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம். ஓகே, இன்க்ரீஸ் பண்ணலாம், டிக்ரீஸ் பண்ணலாம், ஸ்பைக்கு மாதிரி நடுவில் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் இருக்குங்க இல்லை? ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ், பேசிக் டிஃப்ரென்ஸ் அதுதான்.
கரெக்ட். Okay. Okay.
டூ ரெண்டு டைப் ஆஃப் இது இருக்குது. ஒன்று, நீங்கள் மேக்ஸிமம் லோடோ இல்லை மேக்ஸிமம் நம்பர்ஸ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் அதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ண முடியாது. அப்படி செட் பண்ணலனாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அந்த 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 இது நம்ம அதை நம்ம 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 டிசைட் பண்ணுறதா இருக்குது. இப்போ நீங்கள் என்ன டைப் ஆஃப் டெஸ்டிங் யூஸ் பண்ண போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து த்ரெட் குரூப்பை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அல்டிமேட் த்ரெட் குரூப், இதுவுமே கிட்டத்தட்ட நம்ம ஸ்டெப்பிங் சாரி ஃப்ரீ ஃபார்ம் மாதிரி தான். எவ்வளோ த்ரெட்ஸ் கவுண்ட், எவ்வளோ த்ரெட்ஸ், ஓகேங்களா, எவ்வளோ யூசர்ஸ் வேணும் அப்படின்றத கொடுத்துருவோம். இனிஷியல் டிலே என்னன்றதை கொடுத்துருவோம். எவ்வளோ start up time, start up டைம்ன்றது இங்கே இருக்க அந்த ரேம்ப் அப் டைம், எவ்வளோ நேரம், எவ்வளோ டியூரேஷன் ரன் ஆகணும், ஒன் ஹவர் ரன் ஆகணுமா, த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் seconds கொடுத்துறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் ரன் ஆகும். அண்ட் then shut down டைம்ன்றது ஃபைனலாக நீங்கள் கொடுக்க போகிற லோட். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா it's a combination of free ஃபார்ம்ஸும் ஸ்டெப்பிங்கும். ஓகேங்களா? இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னா I can add rose. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து அடுத்த ஸ்டாக் கவுண்ட் வந்து அனதர் டூ ஹண்ட்ரட் மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னா two hundred for okay oh sorry இது வந்து டோட்டல் லோடு தான். ஓகேங்களா? இது வந்து இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். Just let me check whole load for sixty shut down time. ஆமாம், இது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ ஃபார்ம்ஸ் மாதிரி வராது. இன்ஸ்டட் என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே வந்து த்ரெட்ஸ் கவுண்ட் தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் இப்போ டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கலாம். பட் அது ஆட் ஆகிட்டே தான் போகும். த்ரீ ஹண்ட்ரட் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா டோட்டல் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு வரும். பார்த்தீங்களா? ஸோ இந்த கவுண்ட் தான் இங்கே ஆட் ஆகும்.